எம்ஜிஆர் நூற்றாண்டு பிறந்த நாள் அன்று முக்கிய அறிவிப்பை வெளியிடுவேன் என சில தினங்களுக்கு முன் ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபா தெரிவித்திருந்ததை தொடர்ந்து அவர் முக்கிய அறிவிப்பை வெளியிடலாம் என்பதால் காலை முதலே சென்னை டி நகர் பகுதி தீபா ஆதரவாளர்களால் திணறியது. சென்னை அண்ணா சாலையில் உள்ள எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவிப்பு, எம்ஜிஆர் ஜெயலலிதா சமாதிக்கு சென்று அஞ்சலி, அதன் பின்னர் வீட்டில் பத்திரிகையாளர் சந்திப்பு என்று திட்டமிட்டபடி எல்லாம் நடந்து முடிந்தது. என் வாழ்க்கையில் இன்று முதல் புதிய அத்தியாயத்தை தொடங்க இருக்கிறேன் என்று ஆரம்பித்தது தீபாவின் பிரஸ் மீட். டி நகரின் பல பிரதான தெருக்களோடு ஒப்பிடும்போது சின்னதாகத்தான் இருக்கிறது தீபா வசிக்கும் சிவஞானம் தெரு. அந்த தெருவில் இருக்கும் பழமையான ஒரு வீட்டில்தான் தீபா இருக்கிறார். தீபாவின் பேச்சு வெளியில் திரண்டிருந்த ஆதரவாளர்களுக்கும் கேட்கும் வகையில் ஒலிபெருக்கி வசதி செய்யப்பட்டிருந்தது. பெரிய எதிர்பார்ப்பை இயல்பை தொலைத்த செயல்பாடுகள் அங்கே எதிரொலிக்கவில்லை. இந்த அளவுக்கு செய்தியாளர்களை தீபா எதிர்பார்க்கவில்லை என்பதை விட காரை வீட்டிற்கு வெளியே நிறுத்தினால் என்ன ஆகுமோ என்ற சாதாரண குடும்பத்தினரின் நினைப்புடன் வீட்டு காம்பவுண்டுக்கு உள்ளேயே நிறுத்தியிருந்தனர். அம்மாவை போல கையை காட்டுங்க, கையை காட்டிக்கொண்டே கொஞ்சம் சிரிங்கம்மா என்று ஆதரவாளர்கள் வைத்த வேண்டுகோளை அன்றாடம் அந்த வீட்டு பால்கனியில் நின்றபடி நிறைவேற்றுவதுதான் சில நாட்களாக தீபாவின் பணியாக இருந்தது. நீங்க வரணும் அம்மா, அம்மாவை போலவே இருக்கீங்க, நாங்க ஆதரவில்லாம நிக்கிறோம் என்று அன்றாடம் அந்த தெருக்களில் காத்திருந்து எதிரொலித்த குரல்கள் ஏராளம். இதோ தீபா வெளியே வந்து விட்டார். செய்தியாளர்களை வீட்டுக்கு வரவழைத்து தன்னுடைய மனதில் இருப்பதை எல்லாம் கொட்டி தீர்த்து விட்டார். பேட்டியின் போது ஜெயலலிதா ஸ்டைலில் உங்களின் அன்பு சகோதரியின் திட்டங்களை மக்களுக்கு சென்று சேர வேண்டும், தமிழகத்தை ஆசியாவிலேயே சிறந்த மாநிலமாக்க வேண்டும், இதுதான் நமது நோக்கம் என்று அழுத்தமாக குறிப்பிட வெளியே கூடியிருந்த ஆதரவாளர்களிடம் இருந்து பலமான விசில் சத்தம். இந்த அளவிற்கு எனக்கு ஆதரவு தெரிவித்த தமிழக மக்களுக்கும் அதிமுக தொண்டர்களுக்கும் நன்றி. என் மீது நம்பிக்கை வைத்துள்ள உங்களுக்காகவும் வருங்காலத்தில் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் செயலாற்றுவேன். என் தாய் வீடான தமிழ்நாடும் என் தாய்மொழியான tamil மொழியும் என் இரு கண்களாக இருக்கும் என்றதும் கைத்தட்டலும் விசில் சத்தமும் அடங்க நெடுநேரம் பிடித்தது. அந்த சத்தம் அடங்கியதும் பட்டாசு சத்தம் தொடங்கியது. பட்டாசுகளை கொளுத்தும் போதெல்லாம் அவைகள் வெடித்து ஓயும் வரை அமைதி காத்து விட்டு பின்னரே தீபா பேச்சை ஆரம்பித்தார். அம்மாவை விட அதிகமாகவே தீபா படிச்சிருக்கலாம் என்று வெள்ளந்தியாக வியந்து கொண்டு கிராமத்து மக்கள் வெளியில் வெயிலில் காய்ந்தபடி தீபாவின் வருகைக்காக காத்திருந்தனர். பிரஸ் மீட் முடிந்ததும் அம்மா உங்களை சந்திப்பார் என்று திடீரென்று அமைத்த பாதுகாப்பு வளையத்தினர் உறுதி கொடுத்தனர். பேட்டியின் போது ஆங்கில ஊடக செய்தியாளர்கள் கேள்விக்கு தீபா ஆங்கிலத்தில் பதிலளித்தார். வெளியில் நின்றிருந்த ஆதரவாளர்கள், குறிப்பாக கிராமத்து முகங்கள், தீபா ஆங்கிலத்தில் பதிலளித்த போதெல்லாம் விசிலடித்து மகிழ்ந்தது. அம்மா அடிக்கடி நீங்க இங்கிலீஷ்ல பதில் சொல்லுங்கம்மா என்று அந்த மக்கள் தங்களின் சின்ன சின்ன ஆசையை கோரிக்கையாக வைத்துக் கொண்டே இருந்தனர். எப்படியோ தங்கள் இன்னல்களை போக்க தமிழகத்தில் இன்னொரு தலைவி கிடைத்து விட்டார் போன்ற மகிழ்ச்சியில் தீபா வீட்டின் முன் கூடியிருந்தவர்கள் பின்னர் கலைந்து சென்றனர். தமிழ்நாட்டு இன்னல்களை தீபா போக்குவாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.